அனந்துக்கும் திவ்யாவுக்கும் இந்த வெற்றி சமர்ப்பணம் அடுத்தது இந்த படம் நடக்கிறதுக்கு வந்து சுரேஷ் சந்திரா சார் நம்ம அதிரவா பிரதரை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு சார் வந்து ஒரு முக்கியமான காரணம் அவரை நான் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு காஃபி ஷாப்ல பார்த்தேன் நாங்க வேற ஏதோ பேசிட்டு பிரிஞ்சு போயிட்டோம் திருப்பி அடுத்த நாள் வந்து நம்ம அம்பேத்கருடைய ஆபீஸ்ல பார்த்தேன் அப்போ நான் வந்து ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் நம்ம அம்பேத்கருக்கு சொன்ன கதையை நீ சொல்லாதப்பா அப்படின்ட்டு சுரேஷ் சந்திரா சார்ட்ட வந்து என்னோட ப்ரொடியூசர் சொல்றாரு கிட்டத்தட்ட நான் ஒரு தெரியல நூத்துக்கணக்கான ஆட்கள்ட்ட சினிமாவில இந்த ஒன்பது வருடத்துல கதை சொல்லியிருப்போம் முதல் முறையா என்னோட கதையை என் முன்னால் ஒரு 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 சுரேஷ் கிட்ட நான் எப்படி சொல்வேனோ சொன்னேனோ எங்கே நிறுத்தினேனோ எதை வந்து ஒரு ஹைலைட்டா நான் ஹைலைட் பண்ணி ட்ராமாட்டிக்கா சொன்னனோ அதை அப்படியே வந்து எங்க ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சொன்னாரு அப்போதான் நான் கன்வின்ஸ் ஆனேன் ஓகே இவருக்கு இந்த கதை உண்மையிலே புரிஞ்சிருக்கு புடிச்சிருக்கு இந்த படம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நான் மறக்க மாட்டேன் நிறைய பேச வேண்டியிருக்கேன் எவ்வளவு நேரம் இருக்கு உங்களுக்கு எவ்வளவு பொறுமை இருக்கு எவ்வளவு தூரம் வந்து ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு பொறுமை இருக்கு அப்படின்னு தெரியல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாகவும் சுருக்கமாகவும் ஆஹ் வாட்ச் பாக்குறேன் மணிகண்டன் ரொம்ப நன்றி முதல்ல உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க சந்தோஷமா சாப்பிட்றத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா தமிழ் சினிமாவுடைய சூழலில் ஒரு படத்தினுடைய வெற்றி அதற்கான ஒரு சூழல் அமையுது அப்படிங்கிறது ஒரு இயக்குனர் நல்ல படம் எடுக்கிறதுனால மட்டும் கிடையாது அந்த படம் வந்து சரியான ரிலீஸ் தேதி வரணும் அது அந்த இயக்குனர் கையில கிடையாது அந்த படம் வந்து சரியான பப்ளிசிட்டி கிடைக்கணும் அதுவும் அந்த இயக்குனர் கையில கிடையாது அந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும் அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது அப்புறம் போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் ஒரு படத்தினுடைய வெற்றி அது ஒரு நல்ல படமா இல்லை நல்லா இல்லாத படமாங்கிறத தாண்டி ஒரு வெற்றியை தீர்மானிக்க பல விஷயங்கள் கூட வேண்டியிருக்கு ஒன்று சேர வேண்டியிருக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்கு உழைப்பு போட வேண்டியிருக்கு பல நன்றி கடன்களால் மட்டும்தான் அந்த வெற்றியும் பூர்த்தி அடைகிற மாதிரியான இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்குது அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படத்தை எடுத்துகிட்டு சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்க முடியாம இந்த படம் எப்படி போய் மக்களை சேரும் அதை போய் சேர வேண்டிய அந்த பாதை அந்த படத்திற்கு சுமூகமாக இருக்குமா இல்ல அது சேலஞ்சிங்காக இருக்குமா அப்படிங்கிற பதட்டத்தோட வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கடந்துட்டு இருக்கிற பல இயக்குநர்கள் சார்பாக உங்க எல்லாருக்கும் என்னுடைய முழு முழு நன்றி உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நீங்க இந்த டிஎன்ஏ படத்துக்கு எங்க மேல காமிச்ச அன்புக்கும் இந்த படத்து மேல காமிச்ச அன்புக்கும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்பது வருஷம் தாண்டி பத்தாவது வருஷம் சினிமால ஐ டோன்ட் ஃபீல் வெரி ஓல்டு ஏன்னா ஐ சினிமாவுக்கு கொஞ்சம் வெளியில இருந்து தான் நான் சினிமாவை இயக்கியிருக்கேன் இந்த படம் என்ன சினிமாவை கொஞ்சம் உள்ள கூட்டிட்டு வந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன் எங்க இருந்து ஆரம்பிக்கிறன்னு தெரியல இந்த படம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த சில இதயங்கள் அவங்களுக்கு என்னுடைய முதல் நன்றிகளை நான் சொல்லணும் ஆனந்துக்கும் திவ்யாவுக்குமான கதை வந்து கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து என் கிட்ட இந்த கதை உள்ளுக்குள்ளே இருக்கு இந்த ஆனந்தும் திவ்யாவும் பெயர் வேற வேற பட் இது நான் வந்து என் வாழ்க்கையில பார்த்த உண்மையான கதாபாத்திரங்கள் இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்துல ஒரு ஒருத்தரை மட்டும் அவங்களுடைய அவங்க அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சிக்காம அவங்களுக்கு தேவையான அன்பையும் அரவணைப்பையும் காமிக்காம அவர்களை வந்து ஒரு தனித்துவமாவும் ஒரு அந்த அந்த குடும்பத்தினுடைய போக்கோட ஒன்று சேராத ஒரு ஆட்களாகவும் ட்ரீட் பண்ணும்போது அவங்க கோத்ரூ பண்ணக்கூடிய அந்த அந்த வழி இருக்குல்ல ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்தில் எப்பவுமே ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ ஒரு டிஸ்கஷனோ இல்லை வந்து ஒரு முடிவோ இல்லை ஒரு ஊருக்கு போறோன்னா கூட அவனுக்கு விருப்பம் இருக்கான்னு கூட இல்லை அவளுக்கு விருப்பம் இருக்குமான்னு கூட கேட்காத மாதிரியான உயிர்கள் வந்து நிறைய சமூகத்துல இருக்கு ஒரு குடும்பத்துல அவங்க ஒருத்தர் மட்டும் ஒட்டாம இருப்பாங்க அப்படி நான் நிறைய கதாபாத்திரங்களை பார்த்திருக்கேன் அவங்களோட வழியை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன் ஆஹ் எங்க குடும்பத்திலே நான் பாத்துருக்கிறேன் என்னுடைய நண்பர்கள் குடும்பத்துல பாத்திருக்கேன் சோ அந்த மாதிரி நான் பார்த்த ரெண்டு கதாபாத்திரம் தான் ஆனந்தும் திவ்யாவும் ஆஹ் அவங்க ரெண்டு பேருலாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற டிஸ்கஷன்ல எனக்கு இந்த கதையே வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி தோணுச்சு அந்த டிஸ்கஷன் என் முன்னாடி ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் போது சரி நீங்க பண்ணலன்னா என்ன அந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு நான் அன்னைக்கு எடுத்த முடிவு கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து ஆண்டுகளுக்கு தாண்டி இப்படி டிஎன்ஏன்னு ஒரு படமா அதில் வந்து அந்த கை குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கிரைம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாகவும் உங்களை வந்து சேர்ந்து போது எனக்கு என்ன தோணுதுன்னா ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி அதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் எமோஷன் அதை தாங்கி பிடிக்கிற கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த நான் கதையை எடுத்திருந்தாலும் அதற்கான வரவேற்பும் அன்பும் மக்களிடம் இருந்தும் சரி உங்களிடம் இருந்தும் சரி கிடைக்கும் கிடைச்சிருக்குங்கிற நம்பிக்கையை விலைச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் அடுத்த நன்றி அந்த உண்மையான ஆனந்துக்கும் அந்த உண்மையான திவ்யாவுக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க ஆனா வேற வேற ஆட்டில கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அவங்களுக்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன் ஆனந்துக்கும் திவ்யாவுக்கும் இந்த வெற்றி சமர்ப்பணம் அடுத்தது இந்த படம் நடக்கிறதுக்கு வந்து சுரேஷ் சந்திரா சார் நம்ம அதிரவா பிரதரை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு சார் வந்து ஒரு முக்கியமான காரணம் அவரை நான் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு காபி ஷாப்ல பார்த்தேன் நாங்க வேற ஏதோ பேசிட்டு பிரிஞ்சு போயிட்டோம் திருப்பி அடுத்த நாள் வந்து நம்ம அம்பேத்கருடைய ஆபீஸ்ல பார்த்தேன் அப்போ நான் வந்து ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் நம்ம அம்பேத்கருக்கு சொன்ன கதையை நீ சொல்லாதப்பா அப்படின்ட்டு சுரேஷ் சந்திரா சார்ட்ட வந்து என்னோட ப்ரொடியூசர் சொல்றாரு கிட்டத்தட்ட நான் ஒரு தெரியல நூத்துக்கணக்கான ஆட்கள்கிட்ட சினிமாவில் இந்த ஒன்பது வருடத்துல கதை சொல்லியிருக்கோம் முதல் முறையா என்னோட கதையை என் முன்னால் ஒரு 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 சுரேஷ் கிட்ட நான் எப்படி சொல்வேனோ சொன்னேனோ எங்கே நிறுத்தினேனோ எதை வந்து ஒரு ஹைலைட்டா நான் ஹைலைட் பண்ணி டிரமேட்டிக்கா சொன்னனோ அது அப்படியே வந்து எங்க ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சொன்னாரு அப்போதான் நான் கன்வின்ஸ் ஆனேன் ஓகே இவருக்கு இந்த கதை உண்மையிலே புரிஞ்சிருக்கு பிடிச்சிருக்கு இந்த படம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மூமெண்ட் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அதுக்கப்புறம் வந்து அதர்வா பிரதர் கூட நான் ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் தான் நான் பேசினேன் கதை சொல்லும்போது அதுக்கப்புறம் நான் படம் முடிவாகிற வரைக்கும் நெருக்கத்தில் தான் நான் பேசுகிற சூழ்நிலை நடந்துச்சு ஸோ இந்த படம் நடப்பதற்கும் இந்த படத்துடைய ஆரம்ப புள்ளியில ஒரு முக்கிய அங்கமாகவும் காரணமாகவும் இருந்த சுரேஷ் சந்திராசாருக்கு என்னுடைய நன்றி அடுத்தது இந்த படத்துடைய இந்த படம் இன்னைக்கு டிஎன்ஏவா வெளியில வந்திருக்குன்னா இதுக்கு பல நல்ல உள்ளங்கள் பின்னாடி நிறைய வேலை செஞ்சிருக்காங்க அதுல வந்து திங் மியூசிக் எங்க படத்துடைய ஆடியோ வாங்கியிருக்கிறாங்க அந்த திங் மியூசிக் டீமுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் அவங்களோட வைஸ் பிரசிடென்ட் சந்தோஷுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி என்னுடைய நண்பர் நாங்க மைக்கு வெளியில வேற மாதிரிதான் பேசுவோம் கிட்டத்தட்ட சந்தோஷ் எனக்கு பதினெட்டு பத்தொன்பது வருஷமா தெரியும் நான் சொன்னேன் இல்லையா இந்த சினிமாவில் வந்து இந்த நல்ல உள்ளங்கள் அப்படின்னு இந்த கதையில சில விஷயம்லாம் சொல்றோம்ல நானும் சந்தோஷம் ஒரு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பழகுறோம் அங்கேருந்து ரெண்டு பேருடைய பயணம் வேற ஆனா இன்னைக்கு நான் திஏ டிஎன்ஏல ஒரு இயக்குனராகவும் அவர் அந்த பக்கம் திங் மியூசிக்கில் வந்து ஒரு கண்டென்ட் பையராகவும் இல்ல எனக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு வெல் விஷராகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் பார்க்கும்போது எல்லாமே சேர்ந்து இந்த படத்தை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து ப்ரெஸ் பண்ற அந்த அனுபவம் என்ன எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு லைஃப் இஸ் ஆல்வேஸ் அ சர்க்கிள்னு சொல்லுவோம்ல அது அடிக்கடி நமக்கு லைஃப் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன் சந்தோஷுக்கு ரொம்ப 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 நன்றி அடுத்தது வந்து என்னுடைய காஸ்ட் அண்ட் குரூ நான் அதை பத்தி சுருக்கமா சொல்லிடுறேன் ஏன்னா இன்னும் பல இடங்களில் நான் அவளை பத்தி பேசிருக்கிறேன் குரூவை பத்தியும் பேசிருக்கிறேன் அதுக்கு நான் டைம் அதிகமா எடுத்துக்க விரும்பல குரூவை பத்தி சொல்லணும்னா பார்த்திபன் வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த திறமைசாலி அவர் பார்க்க மட்டும் கொஞ்சம் ராம்ஜி மாதிரி பார்ப்பல ராம்ஜி சார் வந்து எங்களுக்கு ஃபேவரட் சினோட்டோகிராஃபர் அவர் பார்க்க அப்படிதான் இருப்பார்ல ஒரு நம்ம ராண்டி சார்கிட்ட ஒர்க் பண்ணாரு கிடையே நேனோ ஒர்க் பண்ணியிருக்காரு ஒரு ஒரு கடுமையான உழைப்பாளி காஞ்சிபுரத்துக்காரரு மெட்ராஸ்க்கான வாடகை இன்னும் பார்த்திக்கு வரல பார்த்திய நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு நாள் கூத்து ஷூட்டிங்கில் நான் எப்படி பார்த்தேனோ அந்த உடம்புல அரைக்கில கூட எக்ஸ்ட்ரா போடலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெய்லி காலையில் எழுந்திரிச்சு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கு பீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி பார்த்தி அப்படியே இருக்கிறாப்புல ஆனால் அவருடைய திறமை பன்மடங்கு உயர்ந்திருக்கு பார்த்தி வந்து ஒரு டெடிக்கேட்டட் கேமராமேன் இந்த படத்துல வந்து நான் ஆக்சுவலா முந்தைய மூணு படங்கள்ல கோகுல ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த படத்துல எனக்கு என்ன வேணுங்கிறத நான் கிட்ட தெல்ல தெளிவாக சொல்லிட்டு பார்த்திக்கிட்டே நிறைய முடிவுகளுக்கான பொறுப்புகளை விட்டுட்டேன் அதனால பல முக்கியமான முடிவுகள் வந்து இந்த படத்துல பார்த்து எடுத்தது விஷுவலி இன்னைக்கு ஒவ்வொரு விமர்சனத்துலையும் ஒவ்வொரு ட்வீட்லேயும் ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லேயும் ஏன் ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ரிவியூவிலையும் சினிமோட்டோகிராஃபியை ரொம்பவும் அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படிங்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட ஒரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒரு மிகப்பெரிய படத்துல ஒரு பெரிய ஹீரோ ஒரு பெரிய பட்ஜெட்டு பெரிய ஹீரோ பெரிய பட்ஜெட் நான் சொல்றது வெறும் நம்பரை குறிக்கிறதுல சொல்றேன் நூறு கோடி இல்லை எழுவது கோடி எண்பது கோடி கோடி எடுக்கிற படங்கள்ல ஒரு சினிமோட்டோகிராஃபர் கேட்கக்கூடிய எல்லா லைட் இருக்கும் எல்லா டெக்னீஷியன் இருக்கும் எல்லா எக்யூப்மெண்ட் இருக்கும் நிறைய டைம் இருக்கும் அவங்களுக்கு அவ்வளவு சௌகரியங்கள் அந்த பெரிய படங்கள்ல செஞ்சு தரப்படும் ஆனா இப்ப எங்களை மாதிரி நாங்க பண்ற பட்ஜெட் சைட்ல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் லைட்ஸ் இது இந்த படம் இல்ல பொதுவா அதுதான் இந்த பிசினஸ் டிசைன் எங்களுக்கு ஓடுற பண்ண இருக்கும் இது நான் குறையா சொல்லல ஆனா அதுல இவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவுல சேலஞ்சஸ்க்கு நடுவுல இப்படி ஒரு அவுட் புட்டை வந்து ஒரு கேமராமேன் கொடுக்குறாரு அப்படின்னா அவருக்கு தமிழ் சினிமாவில ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன் பார்த்தி ஒரு நிறைய திறமைசாலி இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் இனிமேல் அவரை பயன்படுத்திக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு ஸோ கங்கராச்சுலேஷன்ஸ் பார்த்தி ஐம் வெரி ஹாப்பி ஃபார் யூ இந்த சக்சஸ்காக நீங்க பல வருஷம் காத்துட்டு இருந்தீங்க இந்த மேடைக்காக நீங்க பல தியாகங்களை செஞ்சிருக்கிறீங்க நீங்கள் நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்